நீங்க சொல்லுங்க, இந்த என் ஜக்கால் தெருவுல அடிக்கலாமா வேணாமா?
அம்மா சந்தவாசிலேருந்து வந்துக்கிறாங்க எங்கள் பெரியம்மா,
எங்க?
எங்கள் அக்கா ரெண்டு அக்கா வந்துக்கிறாங்க சந்தவாசிலேருந்து.
ஐயோ ஐயோ, அங்கிருந்து அவனை பார்க்க வந்திருக்காங்க.
அடிக்க வேணா குழந்தை அடிச்சுட்டு போறியே அப்படின்றாங்க போறாங்க. டே டே என் குழந்தைங்களாம் உட்காந்து பாரு கும்பலா. என் குழந்தைங்களா அக்கா அக்கால அடிக்காது கை காட்டுங்கடா.
அடிக்காத கோ, நல்லா அடிக்கா, போட்டு அடிக்கா, போட்டு போட்டு அடிக்கா.
அடிக்கா அடிக்காதீங்க செல்லுங்க கை காட்டுங்க.
ஒரு பொம்பளையா பிறந்தேன் இப்படிதான் வாயின்னு ஒரு இது மீறி இருக்குது.
தாத்தா
ஆனா நீ விதி மீறி எவன் அப்படின்னாலும் அவன் முன்னாடி போது ரெடியா ரெடி மானங்கிட்ட பொண்ணு.
ஏன்டி ஆம்பளை பார்த்தா பொம்பளை போய் தான் ஆகணும். என்ன உங்க
இது ஒரு பொயப்பு, இந்த பொயப்பு வச்சுக்கிட்டு மாட்டுக்கு சாவலாமே.
இதான் போய்ப்பே. ஏன் என்ன சாவ சொல்ற? ஆம்பளை பார்த்தா எங்க அத்தைக்கு ஆகாது, ஆம்பளை பின்னாடி போயிட்டு நான்.
போவே
ஆமா, ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர் பார்ப்பேன்.
பாப்பேன்
ஆமா, அப்படி இல்லைன்னா தூக்கம் வராது எனக்கு.
தூக்கம்.
நான் சத்தியமா ஆகாது கூட இருந்துடும் தாயே. ஆனா
வேணாம் வேணாம் வேணாம், அதெல்லாம் சொல்லாத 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 சொல்லாத.
என்ன மாமா போலீஸ்கார மாமா போயிட்டாரா?
போலீஸ்காரி அடிக்க எடுக்கிற அவரையே தான் பாக்குற, அவரே தான்.
பாவாடை வச்சுக்கிச்சியா? ஏய் பாவாடை வச்சுக்கிச்சியா? பாவாடை தேவடியா? பாவாடை பாவாடை வச்சுக்கிச்சியா? முட்டை பாவாடை வச்சுக்கிச்சு பாவி. ஐயோ போதுடி பாவி, போதுடி பாவாடை. ஏங்க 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 அக்கா, ஒரு தங்கச்சி நான் தாத்தா அப்பா நான் கூட தம்பி அடி போட்டு அடிப்பதியா?
அன்னைக்கு நான் அக்கா நான் எந்த தவறுமே செய்யல, என்ன அடிச்சது.
ஏதோ தங்கச்சி அடிச்சிட்டேன், அது இப்படி போட்டு அடிக்கிற அடி பாவி பாவாடை வர. ஏய் வேணாம் ராஜா வேணாம், வீட்டுக்கு போலாம். இதுக்கு தான் பெல்ல காட்டணும் உட்காந்துக்கிற போல தக்காளி.
நீ வரையல நான் வரட்டா?
அந்த பக்கம் ஒரு ரவுண்டு, இந்த பக்கம் ஒரு ரவுண்டா?
எங்கேயே பச்சுக்கிற ஜக்கால், எங்கேயே பச்சுக்கிற போது அடுத்து போட்டா ஏழு ஊருக்கு ஆகும் ஜக்கால்.
பாவி தப்பு வரலடி பாவி.
ராஜா வாங்க. அது யார் தெரியுதா? அவ தான் சித்தி சின்னம்மா. ம்,
சித்திடான்றான், சித்தப்பா யாருன்னு பார்க்குறான். ஊரில் இருக்கிறவங்களாம் உன்னை சித்தப்பா தான்டா, எல்லாருமே சித்தப்பா தான். எனக்கு மாமானா அவங்க சித்தப்பா இல்லை, என் புள்ளை ஆச்சியா. எப்பாங்க வா, உன் பேர் என்ன?
என் பேர் ஆனந்தன்.
நல்லா இருக்கிற அம்மா நல்லா இருக்கிறனா?
நல்லா இருக்கீங்க.
அருமையா இருக்கிறடி அம்மா.
உங்கள் அப்பாவுக்கு வயசு ஆயிடுச்சு, அவர் வானாதுக்கு மேலே அம்மாவை இப்போ தானே பார்த்துக்கிறேன்.
அதனால
அம்மாலாண்டு ஒரே ஒரு நாளைக்கு வந்து போயிடு.
பெத்த புள்ளிய கூப்பிட வரல மணி பெத்த புள்ளிய கூப்பிடுற ஜகா பெத்த புள்ளிய கூப்பிடுறாங்க.
நான் என்ன உள்ள வந்து படுத்தா வேணாம் என்ன முன்னாடி இது அடாடா என்னடா ஜகா ஜகா வேலை காட்டுறா? என்ன பண்ண போறா? அடிக்க போறியா? இரு எப்ப நீ தூமா வாய் முடுக்கிறான் வாய் நல்லா வாய் வாயில. நீ அடிக்க போறியா? என்ன நல்லா அடிப்பியா? அட்ரா
என்னங்க என்ன பண்ண போறீங்க? அடிக்க போறீங்களா?
போலீஸ்கார மாமா என்ன காப்பாத்த அடிக்கலாமா?
வேணாங்க, உங்களால முடியாது, வேணாங்க. நான் சொல்லு வார்த்தை கேளுங்க, அடிக்காது, வேணாங்க.
ஏய் ஏய் என்ன அச்சுனா போலீஸ்கார மாமா
அவரே அடிக்க சொல்றாரு உன்னை.
என்ன என்ன மாமா அடிக்க சொன்ன நீ?
உன்னைதான் கேட்க சொல்லிக்கிறார் நல்லா.
அடிக்க பின்னாடி போய் நின்னு அவங்க மேல
வேணாங்க. என்னங்க
அவனுக்கு பூட்டி அடிங்க போய்க்குது, அவன் எங்க அடிப்பான்?
என்னங்க அப்பவே போகாதன்னு சொன்ன கேட்டீங்களா? உங்களுக்கு தான் டீப் நோக்குது.
டீ புண்ணாக்காரெல்லாம் கூட கம்பெனி சேர்த்து வச்சுக்கிறேன் பையன்.
பாடிங்க, இது யார் தெரியுதா?
யாருக்கா?
என் மருமோ என் புள்ளைய கட்டிக்க போறா. எப்படிங்கிறா?
நம் நம்ம மருமகளா?
என் மருமன்னு சொல்லு, உனக்கு மருமகளே கிடையாது. அவெல்லாம் அந்த தகுதியை ஏழு தட்டுது எப்போ
அம்மா இங்க வா. உன் பேர் என்ன செல்லம்?
கற்பகம்.
பேருக்கு ஏற்ற மாதிரி கல்யாணத்தாங்கிற. உனக்கு என்ன வேலை தெரியுமா?
நானும் ஒரு நாட்டு இளவரசி, எனக்கு வேலை செய்யணும்னு தலையெழுத்தானே.
ஆ அப்படி போய் வேலை செஞ்சா தண்ணி சோறு கிடைக்கும்.
என் மரும பேசுவா, அதை மட்டும் நீ கேள்வி வாயே தரக்கூடாது. அது குட்ரி.
என்ன முன்னா
வாய் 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 மூடு மூடு வாய் மூடு வாய் மூடு வாய் மூடு மூடு.
கையை உள்ள வைக்கிறாங்க, கையை. எழுந்தாங்கன்னு வச்சுக்கா, ஒரு விளாச்சு விளாச்சிடுவாங்க எல்லாருமே.
கட்டையாரா
அனுமான போட்டு கம்முனு வாய்
அத்தை, இவ எப்படியாப்பட்டவ தெரியுமா?
எப்படியா மாட்டவன்
மானங்கட்டு மதத்துல வந்த பொண்ணு.
பொண்ணு
இவளுக்கு மாங்காய் மரத்து நாள் கேக்குதா? மாங்காய் மரத்து நாள்.
கேட்டுட்டா கேளு பாத்தி ஆம்பளை மட்டும் உட்கார ஜகத்துல போடும்.
அது மட்டுமா? காலை கட்டாத மாடும் கரை இல்லாத ஏரி ஒண்ணுன்னு வாங்க.
மாடு ஒண்ணுன்னு வாங்க.
காலை கட்டாத மாடு வீடு தங்குமா?
தோகு தம்பிட்ட சுத்தி நாங்க தம்பிட்டேன்.
கரை இல்லாத ஏரியில
தண்ணி பாஞ்சிட்டு பாஞ்சிட்டே தான் இது என் ஜக்கத்தை இருக்கு அப்படியே அவளுக்கு.
அதுல சேர்த்துட்டு இவ தட்டு அடிய தட்டு.
மாமியால போய் தட்டுக்கிட்டுன்னு கேட்காது, வாடி போன்னு கேட்காது. நீ வாய்வ, நீ சத்தியமா குடும்பத்துல வாய்வே மாட்டேன்.
நான் களவாணி புடித்தல் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன்.
ஒரு மாமியால வாடி போடு, மாமியால போய் வாடி போடுன்றா பாரு.
நீ நல்லா வாயிடு.
இந்த உலகம் வச்சுன்னு வாய்க்கு செய்யலாம். என் ஜக்காத்தை அர்த்தம் சேர்த்துருவோம் நானும் தான்.
டேய், நீ உத்தமி பத்தினியா இருந்தா நீ சொல்லு வார்த்தை பலிக்கும். நீ பல பட்டுறாச்சு, நீ சொல்லு வார்த்தை பலிக்குமா?
சும்மான பல பாட்டுற நீ பல பாட்டுற.
நான் பல பாட்டுத்தான் பல.
ஒருத்தனே பார்த்து ஒருத்தனுக்கே முந்தாணி போடணும்.
ஆ டேய், பத்தின்னு சொல்லு கூட
என்னடியா
ஏய் டேய் வாய மூடு வாய மூடு வாய திற வாய மூடு மூடி வாய குடுறி நீ கொடுக்குத்த.
பலிக்காது. தேவடியா சொல்லிட்டு பத்தி போறியா பாரு.
அக்கா, இவன் எனக்கு சரிப்பட்டு வர மாட்டான்.
கற்புகா இங்க வாயா, இங்க வாயா. மாமியார் முகம் பார்த்துச்சு.
இப்ப பாப்ப
இப்போ ஓடி ஓடி அடிக்கிறான் அந்த ஆம்பளை. சித்ரா சித்ரா சித்ரான்னு என் பின்னாடியே சுத்தி நான்
என் ஜக்காத்தி நாட்டி இருக்க தகுதியே கிடையாது நீ ஜகத்தை இருக்கட்டும்.
உனக்கு ஒரு போட்டி. ஐயோ, என்ன வயிற்றுல
பூ பூ ஒரு கேடு எம்மா கொல்ல போற ஜகத்து பூ ஒன்று
பூ வச்சு
மணி கேக்குறாங்க.
என் தலைக்கு பூ எடுக்கிற போற நீ என்ன கஜா போயோ?
என்ன கதி போய்?
என் மேலே கால் வச்சிட்டீங்க, அம்மா மேலே கை வச்சிட்டீங்க. நாட்டு மக்களே, உன்னா கத்தியில குத்திட்டாங்களே, ஏன்னா தாவுன்ற. அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள் அம்மா.
ஏ கம்பல் கி
இந்த பாவி போல் யாரும் தவறு செய்யாதீர்கள். தவறு செய்யும் அனைத்து பேருக்கும் இந்த பாவிக்கு அந்த நிலைமைத்தான். அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள். போய் வரேன். டாடா, பாய் பாய்.
இதோட கொஞ்சமா ஆடி பாட்டு மாடி பாட்டு வாங்க. என்ன
என்னங்க, எப்பொழுதும் இணை பிரியாம இருக்க வேண்டுங்க. எப்படி தெரியுமா? ராசா ராசா உன்னை பத்தி
இன்று முதல் உன் வாழ்க்கை தொடர வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும். அதுதான் என்னுடைய பாலிலாவை போல வந்த பாவை.
சாலை. அன்புள்ளம் கொண்ட நாடக கலா ரசிகர்களே, திருவண்ணாமலை மாவட்டம் செய்யார் வட்டம் வடசேந்தமங்கலம் Sri Srinivasa Nadaga mandramத்தில் நடைபெற்ற தெய்வத்தின் தீர்ப்பு என்ற நாடகம் இந்த காட்சியோடு நிறைவு பெறுகிறது. இது நேரம் வரை அமைதி காத்த ஆதரவு தந்த உங்களிடத்து நாங்கள் நன்றி கூறி விடைபெறும் மட்டுமன்றி, எங்களுக்கு அழைப்பு கொடுத்த அன்பு உள்ளங்களுக்கும் உணவளித்த தாய், எங்களை எப்படி குடும்பத்திலே தாய் பெற்ற தாய் பரிமாறினார்களோ அதுபோன்ற எங்களுக்கு உணவளித்த தாய் அன்னை அன்னை அவர்களுக்கும் மற்றும் இந்த ஒலி ஒலி அமைப்பு மேடை அமைத்து தந்த அன்பு நெஞ்சங்களுக்கும் அனைவரிடத்திலும் நன்றி கூட விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். வாரிய வாரியவே நாடு வாரிய வாரியவே வாரிய வாரியவே வாரிய வாரியவே வாரிய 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 வாரியவே.